இன்று இணைவோம் மகிழ்வோம் நிகழ்ச்சியின்படி குன்னூர் வட்டார வள மையம் சார்பாக குன்னூர் தாலுகா அளவில் உள்ள சுமார் பத்திற்கும் மேற்பட்ட பள்ளிகளை சேர்ந்த குன்னூர் வட்டார வள மையத்தில் பயிலும் மாற்றுத்திறன் மாணவ மாணவிகளுக்கு இணைவோம் மகிழ்வோம் விளையாட்டுப் போட்டி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் குழந்தைகளுக்கான விளையாட்டுப் போட்டி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சி மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் பிரியா, கண்காணிப்பாளர் சிவகுமார், வட்டார வளமைய அலுவலர் மற்றும் மாற்றுத்திறன் குழந்தைகள் சிறப்பு ஆசிரியர்கள் பிசியோதெரபி குமார், செந்தில் உட்பட பெற்றோர்கள் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக திமுக சையது மன்சூர், அதிமுக நகர செயலாளர் சரவணகுமார் ஆகியோர் கலந்து கொண்டு பல்வேறு போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு கேடயம் மற்றும் பரிசுகளை அந்த வார்டு உறுப்பினர் செலவில் அனைவருக்கும் வழங்கி கௌரவித்தனர். மேலும் இவர்களின் பெற்றோர்களுக்கும் போட்டிகள் நடத்தப்பட்டது. கடந்த வருடம் முதல்வர் விளையாட்டுப் போட்டியில் குன்னூர் விளையாட்டு மாற்றுத்திறன் குழந்தைகள் பிரியதர்ஷினி உட்பட நான்கு குழந்தைகள் மாநில அளவில் விளையாட்டுப் போட்டியில் தங்கப்பதக்கம் பெற்றதும் குறிப்பிடத்தக்கது.
Plus Milk Village. நன்றி, வாழ்த்துக்கள்.
Nine P S.